நம்ம மல்லிக்கு ஏற்கனவே நம்ம விஜயை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயம் நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லியை புதுசா பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா மல்லியோட பிரச்சனைகள் எல்லாமே இத்தனை நாளா அவர் கண்ணு முன்னாடி தெரியாம இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய விஷயங்களும் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதுனால இப்போ நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தால தானே மல்லியோட குடும்பத்துக்கு இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியோட குடும்பம், அதாவது நம்ம மல்லியோட அண்ணன் அண்ணி இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல அவங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தங்க வைக்க போறாங்க. ஏன்னா இந்த ஒரு நாளுக்காக தான் இத்தனை நாளா எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ வருமோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் அவங்க அண்ணன் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம மல்லியோட அண்ணங்கிட்ட, அதாவது மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு கூட்டிட்டு போக முடியல. ஏன்னா நம்ம மல்லி சொல்றது எதையுமே விஜய் கேட்குற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மனநிலைமையில இல்லாததுனால இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுதான் ஆகணும். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயே இருந்துட்டு மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு வேலை வாங்கி கொடுக்கறது. ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே புரிஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருக்காரு. அடுத்ததா இன்னொரு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லியோட ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கூட்டிட்டு போறாங்க. மல்லியை மட்டும் கிடையாது, மல்லியோட அண்ணனையும் அண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி நீங்க கிளம்பி நேரா வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லிக்கு சர்ப்ரைஸா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போகாம அவங்கள தனியா வர வைக்கிறாங்க. ஏன்னா மல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்போ சர்ப்ரைஸ் கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமாகுவாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுதான் நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்காரு. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு இடையூறுகள் வந்திருக்கு, ஊரை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா விரட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தான் இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே யோசிச்சு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாலோ பண்ணி கடைசியில விஜய் இருந்துட்டு மல்லியை கூட்டிட்டு போய் இப்படி சிறப்பான சம்பவத்தை செஞ்சிடறாங்க. ஒரு பக்கம் எதுக்காக நம்ம ஊருக்கு எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, எங்க ஊருக்கு கூட்டிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் கிட்ட மல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது கொஞ்ச நேரம் பொறு மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அண்ணன் எல்லாரையுமே வர வைக்கிறாங்க. ஒரு பக்கம் ஊர் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்க வந்து அந்த ஊர் தலை நாட்டார்கள் அவங்கள வந்து இப்போ என்ன கூப்பிட்டு நான் தான் வந்து இப்போ என்ன மல்லியை கல்யாணம் பண்ணியிருக்கேன், இதை பாருங்க தாலி மறுதாலி கூட வந்து இப்போ என்ன கட்டியாச்சு, இதுக்கு மேலே பிரச்சனை கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து இப்போ என்ன நான் மல்லியை வச்சுக்கிட்டும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன தெளிவாக அந்த ஊர்க்காரங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஊர்க்காரங்க எல்லாரையுமே வந்து இப்போ என்ன நம்ம மல்லியோட அண்ணன் பாபு கிட்ட வந்து இப்போ என்ன மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் முழுசா தெரியாம இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்க எப்படி செஞ்சு முடிச்சீங்க, எப்படி வந்து இப்போ என்ன இவங்களை தப்பானவங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணீங்க நீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்களோட முகத்துல கரிய பூசுறது மட்டும் இல்லாம அந்த ஊர் மக்கள் எல்லாருமா சேர்ந்து நம்ம மல்லியோட அண்ணனையும் அண்ணியையும் கையெடுத்து கும்பிட்டு இந்த ஊர்ல நீங்க இருக்கிறது தான் பெருமை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஊருக்குள்ள கூட்டிட்டு போக போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.